Ayyanar Thunai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ குலதெய்வ கோயிலை கண்டுபிடிச்சி அந்த ஊருக்கே வந்துட்டாங்க. ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகாவும் கார்த்திகாவோட வீட்டுக்காரரு, கார்த்திகாவோட அம்மா எல்லாம் அதே டைமில் வந்து அதே வீட்டில் தங்கி இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு குடும்பமும் ஒரே வீட்டில் தான் இருக்க போகுது. இந்த டைமில் நம்ம Chozhan என்ன பண்ணுறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வேஷ்டி சட்டையில் கிளம்புறாப்புல. என்ன வேஷ்டி சட்டை போட்டிருக்க, எப்பயுமே பேண்ட் சட்டை தானே போடுவ அப்படின்னு கேட்கும் பொழுது, எப்படியும் Nila வந்து சேலை தான் கட்டுவா, அவளுக்கு மேட்சாக நான் வேஷ்டி சட்டை கட்டணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அது எப்படி வந்து பார்த்திங்கன்னா சேலை தான் கட்டுவாங்க அப்படின்னு நீ சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, கரெக்டாக நம்ம Nila சேலையை கட்டிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க நம்ம Chozhan சொன்ன மாதிரியே. ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோழனை நிலாவுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, Chozhan செய்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிலாவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நிலாவோட எண்ணத்தில் மாற்றம் ஏற்படுமா இல்லையான்னு.